இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பணம் பத்தும் செய்யும். பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும். பணம் பாதாளம் வரை பாயும் என்று சொல்லுவார்கள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்ல நாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைய நற்செய்தி பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மண்ணுலகத்தில் உங்கள் செல்வங்களை நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம், ஏனென்றால் இங்கே பூச்சியும் துரும்பும் அழித்துவிடும் என்று சொல்லுகிறார். அதாவது நம்முடைய செல்வங்களை எல்லாம் நாம் எங்கே சேர்த்து வைப்போம்? மர பீரோவில் சேர்த்து வைப்போம். மரத்தை பூச்சி அழித்துவிடும். அல்லது இரும்பு பீரோவில் நாம் சேர்த்து வைப்போம், இரும்பை துருவு அழித்துவிடும். ஆகவே தான் மண்ணுலகில் உங்களுடைய செல்வங்களை நீங்கள் சேர்த்து வைக்காதீர்கள், மாறாக விண்ணகத்தில் உங்களுடைய செல்வங்களை நீங்கள் சேர்த்து வையுங்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு அழைப்பு தருகிறார். அன்புக்குரியவர்களே, பொதுவாகவே மனிதர்களாகிய நாம் பல வேளைகளிலே இந்த செல்வத்தை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செல்வம் மட்டுமே எனக்கு போதும் என்று வாழ்ந்த மனிதர்களைத்தான் ஆண்டவர் கண்டுக்கிறார். இந்த செல்வத்தை குறித்த ஆண்டவரை மறந்துவிட்டு என்னால் எல்லாம் செஞ்ச முடியும், செல்வம் இருக்கிறது, என்கிட்ட பணம் இருக்கிறது என்று சொல்லி மனிதர்கள் செல்வத்தை நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, செல்வர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, ஊசியினுடைய காதில் ஒட்டகம் நுழைந்துவிடும், ஆனால் செல்வர்கள் ஒருபொழுதும் விண்ணகம் செல்லுவதில்லை என்று சொல்கிறார். ஏனென்றால் செல்வத்தையே அவர்கள் தங்களுடைய வாழ்வாக கருதினார்கள். ஆனால் அந்த செல்வத்தை தந்த ஆண்டவரை அவர்கள் மறந்து விட்டார்கள். அதைத்தான் அன்புக்குரியவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கண்டுக்கிறார். பொதுவாகவே நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டில் ஒரு 10 லட்சம் ரூபாய் பணம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு அந்த 10 லட்சத்தை அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 10 முறையாவது நம்ம திறந்து பார்த்துருவோம், இருக்குதா இருக்குதா இருக்குதான்னு. அல்லது ஒரு 50,000 ரூபாய் கையில பணம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த 50,000 நம்ம எத்தனை முறை எண்ணி பார்த்துருப்போம். அதுல 50,000 தான் இருக்கும், ஆனா அதை நம்ம எத்தனை முறை எண்ணி பார்த்து கொண்டே இருப்போம். அல்லது அன்புக்குரியவர்களே, ஏதோ ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு நாம் செல்லுகிறோம், ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்கு நாம் செல்லுகிறோம், ஒரு 5 பவுன் செயின் போட்டுட்டு போறோம் அப்படின்னா எத்தனை முறை தொட்டு பார்ப்போம், அந்த செயின் இருக்குதா இருக்குதா இருக்குதான்னு. ஆகவே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுடைய செல்வம் எங்கே இருக்கிறதோ அங்கே தான் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இருக்கும் என்று சொல்கிறார். நம்முடைய அழியா செல்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அங்கே தான் நம்முடைய எண்ணமும் நம்முடைய சிந்தனையும் இருக்க வேண்டுமே தவிர இந்த அழிந்து போகக்கூடிய செல்வங்களை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் அழைப்பு தருகிறார். ஆகவே தான் புனித சகரியார் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்தால் என்ன பயன் என்று அந்த இறை வசனத்திற்கு ஏற்ப அவர் வாழ்வதை நம்மால் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, மாவீரன் அலெக்சாண்டர் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது அவன் இவ்வாறாக சொல்லுகிறான், நான் என்னுடைய சவ உருவத்தில் நீங்க எடுத்துட்டு போகும்பொழுது என்னுடைய கையை நீங்க கட்டிடாதீங்க, ஏனென்றால் இந்த உலகத்தையே ஆண்ட அலெக்சாண்டர் உலகத்தை விட்டு செல்லும் பொழுது எதையும் எடுத்து செல்லவில்லை என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை காட்டுவதற்காகவே அவர் அவ்வாறு சொன்னார். ஆகவே நாம் பிறக்கும் பொழுது எதையும் கொண்டு செல்வதில்லை, கொண்டு வந்ததில்லை. நாம் இந்த மண்ணுலகத்தை விட்டு பிரியும் போது எதையும் கொண்டு செல்ல போவதில்லை. அழியா செல்வமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆடையாக அணிந்து கொள்வோம். அவரே நிலையான செல்வம் என்பதை உணர்ந்து கொள்வோம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.